இன்றைக்கு வந்து இந்த தோட்டத்தில் விளைஞ்ச பொன்னாங்கானி இலை வர செய்து காட்ட போகிறோம். இது வந்து இந்த கடையில் வேண்டின பொன்னாங்கானியில் அடி கட்டையை வெட்டி நட்டு தான் இது வந்தது. இப்போ இந்த இலை எல்லாத்தையும் பிடுங்கி எடுப்போம். இப்போ வந்து இதை தண்ணியை விட்டு நல்லா கழுவி எடுப்போம். இப்போ வந்து எல்லாம் கழுவி எடுத்தாச்சு. இனி சின்ன சின்ன வெட்டுவோம். இப்போ எல்லாம் வெட்டி எடுத்தாச்சு. நீ என்னென்னு வறக்கிறேன்னு பார்ப்போம். இது நல்லெண்ணெய் தான் விட்டு வறுக்க போகிறேன். நீங்கள் சமையலுக்கு பாவிக்கிற இந்த எண்ணெயும் பாவிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் கடலை பருப்பும் போட்டால் சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. விரும்பினா கொஞ்சம் மஞ்சள் தூளும் போடலாம். இப்போ வந்து இந்த தேங்காய்ப்பு நான் முதல் போடுறேன். என்னென்றால் கொஞ்சம் இந்த எண்ணெயில் வறுத்தா ஒரு நல்ல வாசமாக இருக்கும். கொஞ்சம் தேங்காய்ப்பு மிச்சம் வச்சுருக்கேன், அதை பேந்து போட. இப்போ வந்து எல்லாம் வதங்கிட்டுது. கழுவி வெட்டி வச்ச இலையே போடுவோம். தேவைக்கேற்ப கொஞ்சம் உப்பும் சேர்ப்போம். கொஞ்சம் இந்த இலை வதங்கி ஆவிறதுக்கு ஒரு மூடி விடுவோம் ஒரு நிமிஷம். இப்போ வந்து அந்த மிச்ச தேங்காய் போடுவோம்.
இப்போ வந்து எல்லாம் வதங்கி வறுபட்டு போயிட்டுது. நீ இறக்கும். வீட்டு தோட்டத்து பொன்னாங்கண்ணி வறை ரெடி. நீங்களும் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க இப்படி இருக்குன்னு. நல்ல சுவையாக இருக்கும்.